ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. பாருங்க, காலையிலேயே 8 மணிக்கு வந்தாச்சு. இட்லி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு செமையாக இருக்குதுங்க டேஸ்ட்டு. 4 இட்லி குடல் குழம்பு சாப்பிட்ருவேன். நீங்களாம் இன்றைக்கி நீங்கள் ஸ்பெஷலு நேரம் எந்திரிச்சிருப்பீங்க நிறைய பேர். ஒரு சிலர் மத்தியானம் தான் சமைப்பீங்க, ஒரு சிலர் காலையிலே செஞ்சுருப்பீங்க. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். காயத்ரி வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறா. விளாக் எடுத்துட்டுப்பா. நாம் வீடியோ போடல, அதனால சரி ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு 2 நாளாக வீடியோ போடல. நேற்று கூட அவங்க அம்மா வீட்டில் போயிட்டு சாப்பிட்டோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அப்படியே ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டோம். அப்போ கடையில் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இல்லை இட்லி அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. வீட்டில் செஞ்சுருந்தா வீடியோ எடுத்துப்பேன். எடுத்து போகிறேன்னு பார்த்தா மிஸ் ஆயிடுச்சு. சரி எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டு, அங்கேயே சாப்பிட்டு தூங்கிட்டு, இங்கே வீட்டில் வந்து தூங்கிட்டு காலையில் இப்போ 6 மணிக்கு எழுந்துச்சு சாப்பிட கொண்டேன். சாப்பிட்டாச்சு பாருங்கள். இளநீ வெட்டிட்டு இருக்கிறேன். ஐயா தான் பாருங்கள் எவ்வளோ வயசில் சைக்கிளில் வியாபாரம் பண்ணுறாரு பாருங்க.
இந்தாங்க.
உங்களுக்கு வயசு எவ்வளோங்க ஐயா?
70.
70 வயசில் பாருங்கள் சைக்கிளில் வியாபாரம் பண்ணுறாரு. எப்போ நம்மளே 70 வயசுல எந்த சிரிப்பமானு தெரியலையே, இப்போவே படுத்துருக்கேன். வா, இளநீ சூப்பராக இருக்குதுங்க ஐயா. ஒரு 3 இளநீ கொண்டு வர மாதிரி வழுக்கி வெட்டிடுறீங்களா?
ம்.
வழுக்கியாக வெட்டிடுங்க, இல்லைன்னா தண்ணியாக கூட வெட்டிடுங்க.
தண்ணி இல்லைங்க.
சரி வழுக்கியாக வெட்டிடுங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குதுங்க. சப்ஸ்கிரைபுங்களா?
ஆமாங்க.
ஒரு இளநீ சாப்பிடுங்க.
இல்லை, சாப்பிட்டேன்.
அது சாப்பிடுங்க.
சாப்பிட்டேங்க.
சாப்பிடுவீங்களா இளநீ? சரி இன்னும் இவருக்கு ஒன்று வெட்டி கொடுத்துருங்க ஐயா.
இல்லை, வேணாம் வேணாம்.
சாப்பிடுங்க. இளநீ ரொம்ப நாள் ஆச்சுன்னு சாப்பிட்டு. இளநீ டெய்லி ஒன்று குடிக்கணும். சரிங்க, அதான் விளாக் எடுத்துக்கிறேன் காலையில் அப்படியே ஒரு சின்ன விளாக்.
சரி சரி சரி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இளநீ சாப்பிட்லாம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இளநியாவது சாப்பிடுங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது. ஆ குடிக்க ஒன்று வெட்டி கொடுத்துங்க ஐயா இவருக்கு குடிக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இவரும் வந்து இவங்க வீட்டில் ட்ரிங்க்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு கேட்டார். ட்ரிங்க்ஸ் படிக்கிறதுன்னு கடிக்கிறதுன்னு மருந்து சாப்பிட்டுக்கிறாங்கன்னு. நாங்கள் எங்கள் வீட்லேயும் வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டு இப்போ 15 நாள் குடிக்கிறது இல்லை. வீட்டில் நல்லா இப்போ எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னார். ஏங்க அந்த ஐயா இப்போ சைக்கிள் ஓட்டு வந்தால் தெரியுங்களா, அவரும் ட்ரிங்க்ஸ் அடிப்பாராம். நாங்கள் பேசிட்டு இருக்கிறப்பாரு கேட்டார், எங்கே மருந்து விற்கிறாங்க நான் வாங்கிக்கிறேன்ட்டு. நீங்களும் குடிப்பீங்களா? ஏன்னா நானும் டெய்லி 3 ஓட்டர் 4 ஓட்டர் போக, ஆனால் குடிக்கூடாதுன்னு நினச்சேன்னா ஒரு வருஷம் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் எங்களால் அப்படி இருக்க முடியல. ஏங்க அந்த கண்ட்ரோல் அவருக்கு இருக்குங்காட்டி இப்போ 70 வயசு வரைக்கும் நல்லா இருக்கிறாரு. பரவாயில்ல. காலையிலேயே இப்போ ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. கண்டிப்பாக அந்த மருந்து வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. சரி, இளநீ சாப்பிட்டா நல்லா இருக்குது. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? சுப்பிரமணி. சுப்பிரமணி எங்கள் சப்ஸ்கிரைபர் அம்மா. அவங்க பக்கத்தில் தான் இருக்கிறாரு. இனிமேல் நாங்களும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அடிக்கடி வீடியோ போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நைட்டி வியாபாரம் என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் பிடிச்சிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக போயிட்டார். அங்கே போயிட்டு வாங்க, உள்ளே வாங்க பேசலாம். இறங்க முடியாதா? சரி, இவர் தாங்க எங்களுக்கு நைட்டி கொடுத்தாரு. ஏங்க கமாண்டில் போகிற கொள்றாங்க, நைட்டி விற்றுக்குறேன்னு சொன்னீங்களா, என்னாச்சு என்னாச்சுன்னு கொள்றாங்க.
ஆ சரி, கொடுத்துடலாமே.
இப்போ உடம்பு கொடுக்குற அதான் உடம்பு சரியில்லைங்க, இவரையும் பார்க்க முடியாமல் இருந்துச்சு. கரெக்டாக இன்றைக்கி பார்த்துட்டோம். இது எங்களுக்கு எப்படின்னு இப்போ வந்து நாங்கள் ஒட்டுக்கா பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நான் வீடியோ போட்டால் எப்படியும் ஒரு நாளைக்கு 100 200 நைட்டி வியாபாரம் ஆயிரும். எடுத்துகிட்டு அந்த அன்றைக்கே கூட நைட்டி உங்களுக்கு விற்றுட்டு உங்களுக்கு முதல் ஜிபே பண்ணிடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இளநிக்கார் இப்போ இந்த இளநிக்கார் நைட்டிக்கார் போயிட்டாரு, பேசிட்டோம்.
ஆமாங்க.
அவரு நான் என்ன ஐடியா பண்ணி போய் முதலீடு இல்லைங்கண்ணா, துணி கொடுங்கண்ணா, நாங்கள் விற்றுட்டு காசு தரேண்ணா. இல்லைங்க, முதல் முறையாக வாங்குறீங்க, காசு கொடுத்து எடுத்துக்கன்னு சொன்னார். அதனால் எங்களுக்கு இன்னும் ஒரு 5 நாள் காசு வருங்க அப்படின்னு சொன்னார். நீ எப்போவுமே எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிறேங்கனாரு. சரி, இப்போவே நீங்கள் ஆர்டர் சொல்லிடுங்க, நாங்கள் பணம் வந்தோடனே நாங்கள் வந்து எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டோம். ஏங்க இது உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் கொடுத்தாச்சு.
ஆமா.
அந்த மருந்தோட அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பனாக டாக்டர் வந்து ஓப்பனாக நம்பரோ இதெல்லாம் போட்டு விட வேண்டாம்னு சொல்லிட்டாரு. நீங்கள் பர்சனலாக வாட்ஸ்அப் நம்ம எங்கள் நம்பர் தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் ஒரு வாரம் கழிச்சு என் நம்பர் தரேன்.
ஆ, ஆமா.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ்ஸு என்ன பேருன்னு சொல்லி உங்களுக்கு எத்தனை பாக்கெட் வேணும்னு சொல்லி போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஹோல்சேலாக போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு ஆளுக்கு தனியாக போக முடியாது.
ஆமா.
எத்தனை பேர் வாங்குறீங்களோன்னு சொல்லி லிஸ்ட்டு போட்டுட்டு நாங்கள் அவங்க பேர் எடுத்துகிட்டு நம்ம போய் எத்தனை பேர்த்துக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வீட்டுக்கே அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம்.
என்ன?
கண்டிப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. காயத்ரி டூருக்கு உட்காந்து சாப்பிட்ருக்கா, கருவுன்னு வீட்டுக்கு உட்காந்து சாப்பிட்ருக்குறா.
ஆ? இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன்.
செல்லக்குட்டி எங்கே போயிட்டு இருந்தீங்க? கோயிலுக்கா? சாமி மறுபடியும் போகணுங்களா?
அங்கேயே போகணுமாமா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கேயும் வந்துட்டு மண்ணு மண்ணுங்கிற பாருங்க. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. ஹாய். சரி போகலாம் போகலாம், மண்ணுக்குள்ள போய் விளையாடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து ஒரே சந்தோஷமாக இருக்குது. எந்திரிச்சே போய் சாப்பிட்டேன். இட்லியுமே நல்லா இருந்தது, குழம்பு செமையாக இருந்தது. சாப்பிட்டு போட்டு வந்தேன். இளநிக்காரையும் பார்த்து அவர்கிட்டையும் பேசினேன். சப்ஸ்கிரைப் பண்ணவர் வந்தார், அவரும் சந்தோஷமாக பேசினார். இங்கே வந்து நைட்டிக்கார்ட்டையும் பேசினா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி சாமி ஒரு வீடியோவில் காயத்ரி விளாக் போடுவான், நான் எடிட்டிங் பண்ணி போட்டுவிட்டு. பாருங்க, மண்ணுக்குள்ள வந்துட்டு ஒரே ஜாலி தலைவருக்கு. ஏன் சாமி செல்லக்குட்டி என்ன பார்க்குறீங்க? என்னாச்சு? சிங்கு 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 டான்ஸ் ஆடுத்தாங்க. திங்கு சிங்கு ஜிங்கு சிங்கு. அதில் என்ன எப்படி டான்ஸ் ஆடுறது? எப்படி டான்ஸ் ஆடுறது சொல்ல மாட்டேங்கிறேன் பாருங்க. இங்கே போயிட்டு போகிறா பாரு, என்னத்தையும் பார்த்துட்டு. செல்லக்குட்டி ஆச்சு தங்குட்டி டப்பாவில் ஓட்டுருக்குறீங்களாம்மா? சரி விளையாடுங்க விளையாடுங்க. மண் எடுத்து டப்பாவில் ஓடணுமா? போட்டு போட்டு. Super, very good. பாருங்க எங்கே போய் மண்ணை கொண்டு போய் எங்கே ஓட்டுறாங்க பாருங்க. செல்லக்குட்டியே மண்ணை எப்படி அள்ளுறது? தங்கட்டி எப்படி அள்ளுறது மண்ணை? இங்கே டப்பாவில் அள்ளுவா, இங்கே வந்து அள்ளுவா, டப்பாவில் அள்ளுவா. ஆ சரி பா. அள்ளி போடுங்களே. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. மார்னிங் தண்ணி காய வச்சு குளிச்சுட்டு கிளம்பணும், சாமி கும்பிடணும். அப்புறம் காயத்ரி கூப்பிட்டு நாளைக்கு திங்கக்கிழமைங்க.
சம்பளம் வரலைங்கன்னா வந்தால் தான் நமக்கு அடுத்து வேலைக்கு பார்க்கணும். வண்டி வருங்க சர்வீஸ் விடணும், 5000 ஆகுது. அதுக்கே காசு இல்லாமல் உட்காந்துட்டுருக்குறேன். நேற்று ஒரு சீட்டு பணம் கட்ட வேண்டியது, அதுவும் காசு இல்லை. இது புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை சம்பளம் வந்துச்சுன்னா சீட்டுக்கெல்லாம் கட்டணும், செல்ஃபோன் டியூ கட்டணும், வண்டி டியூ கட்டணும், வண்டி இது கொடுணும். அதெல்லாம் என்ன சொல்கிறதுங்க, நம்ம வாட்டர் இது சர்வீஸ் கொண்டு 10,000 11,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன் ஆயில் மாற்றினதுக்கப்புறம். இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. ஒரு கடை கடை நான் பேசுகிறேன்னா இப்போ வீடியோ எடிட்டிங் பண்ணேன், என்னடா இவ்வளோ ஸ்பீடாக பேசுகிற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் என்னுடைய மாற்றத்தில் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது குடி நிறுத்தினதுக்கப்புறம். ஓகே, எல்லாம் ரெக்யூர் ஆயிருன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னென்ன மாதிரியெல்லாம் பண்ணலான்னு சொல்லுங்கள். எனக்கு நிறைய பேர் ஐடியா கொடுத்தாங்க. என் பாப்பா கூட ஒரு தங்கச்சி ஐடியா கொடுத்துச்சு நினச்சி, அரப்பெல்லாம் வந்து வெளிநாட்டிலலாம் கிடைக்காது, வெளியூர்லலாம் கிடைக்காது. நம்ம அரப்பு மரம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை பொறிச்சு கூட காய வச்சு அரப்பு பொடி விற்கலாம். அப்புறம் நம்ம திருப்பூரில் பனியன் கிளாத்தில் சின்ன சின்ன பனியன் கிளாத் குழந்தைகளுக்கு விற்கிறதெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் சேரீ அனுப்பிச்சிருந்தாங்க, 200 ரூபாய்க்கெலாம் நல்ல சேரீ இருக்குது, வாங்கி நீங்கள் விற்கலாம். அது மாதிரி நிறைய பிஸ்னஸாக சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறதுக்கு என்ன பயம்னா, நீங்கள் பிஸ்னஸ் தகுந்த மாதிரி வந்து அது வேணும்னு வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணால் பரவாயில்ல, தேவையில்லாமல் பேசணும், நான் உங்களை பார்க்கணும், நான் ப்ளீஸ் ஹெல்ப் மீன்னு சொல்லிட்டு நிறைய மெசேஜ் வருது, நிறைய வருது. என்னால் சமாளிக்க முடியல. யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு நிறைய மெசேஜ் வருது. எனக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் நான் ஃபோன் எடுத்தது நைட்டு 11 மணி வரைக்கும் நான் ஃபோன் எல்லாத்துட்டையும் பேசியே என்னால் மாட முடியல. ரிப்ளை பண்ணால் இப்படி வருதுங்க, சாப்பிட்ற கூட எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு நம்பர் கொடுக்க பயமாக இருக்குது. இந்த டைம் நான் இந்த நம்பர் கொடுக்குறேன்னா எனக்கு ஒன்லி நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்டு, எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் ப்ரொமோஷன் அப்படின்னா எனக்கு இந்த பொருள் வேணும், நைட்டி வேணும், சேரீ வேணும், என்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் வந்து எனக்கு ஸ்க்ரீன் இதை ஒரு போட்டோ அனுப்பிச்சு இது வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா தான் நான் ஜிபே நம்பர் கொடுப்பேன். அப்புறம் நீங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு பார்சல் பண்ணி விட்ருவேன். இது மாதிரி தான் பண்ண முடியும். அப்படி பண்ணால் தான் என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியும். சும்மா எல்லாத்தையும் பேசியிருந்தால் டைம் இருக்காது. அதே ஓப்பனாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாம் சொல்லிட்டு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.